வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா எழுபது சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. ஆத்தொட்டி ஆற்றுக்கு மேலே இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துருக்குங்க. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்குங்க. நம்ம வீடியோ முதல் முதல் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வழியெல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக வந்து சேரு. எங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த ரெண்டு ஏக்கரா எழுபது சென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது சென்ட் டாக்குமெண்ட்டு, மிச்சம் ரெண்டு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டி டூ சி பட்டாக்கு சேருங்க. அதை வந்து நம்ம அனுபவிச்சுக்கலாங்க. அதனால உங்களுக்கு இந்த லேண்டோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக தென்னை வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈல்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த எழுபது சென்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெசார்ட் கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டுங்க. உங்களுக்கு ஆற்று ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுலேருந்து ஒரு இரநூத்தம்பது அடி வருங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். உங்களுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியுங்க. உங்களுக்கு வண்டி வரக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து வண்டி தடத்தில் வர மாதிரி தான் இருக்குது. வண்டி தடமெல்லாம் உங்களுக்கு நீட்டாக இருக்குது. நம்ம எப்படி வேணால் வந்துக்கலாங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அப்பேற்பட்ட லேண்டு இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி ஃப்யூச்சரில் ஒரு ரெசார்ட் கட்டுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. தோப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சிக்கு பக்கம் ஆலியா டேம் ஒட்டி பக்கத்தால் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு சேருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா. அதனால உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாது. அதே மாதிரி லொக்கேஷனும் அருமையான லொக்கேஷனுங்க. வீக்கெண்டில் வந்து உங்களுக்கு தங்கறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான இடங்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் பண்ணி க நீட்டாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏன்னா ஆத்தொட்டி இருக்குது, எந்த ஒரு பக்கத்தில் எந்த ஒரு டிஸ்டன்ஸும் கிடையாது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அது நேரில் வந்து உங்களுக்கு விசிட் பண்ணும்போது தெரியுங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். உங்களுக்கு ஆற்றோட ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுலேருந்து ஒரு இரநூத்தம்பது அடி வருங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இந்த ரெண்டு ஏக்கரா எழுபது சென்டில் பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட் டாக்குமெண்ட்டு, ரெண்டு ஏக்கரை வந்து பார்த்தீங்கன்னா டூ சிக்கு சேருதுங்க. அந்த டூ சி பண்டா பட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஒரு அமௌண்ட் வருஷத்துக்கு இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அனுபவிச்சுக்கலாம், நம்ம வந்து அதை விற்க முடியாதுங்க. அந்த கவர்மெண்ட் அந்த ரெண்டு டூ சி அந்த ரெண்டு ஏக்கரா மட்டும், மிச்சம் அந்த எழுபது சென்ட் டாக்குமெண்ட்டை நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி மற்ற எல்லாம் வேணால் என்ன வேணால் பண்ணிக்கலாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு நம்ம ஒரு அமௌண்ட் கொடுக்கும்போது அது ரெசிப்ட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. அது ப்ராப்பராக நம்மளுக்கு உண்டானது மட்டும்தான் இருக்குங்க. வேறு யாருமே அது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண முடியாதுங்க. இல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க.